ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்ககிட்ட பேசி. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவே சரியாக போட முடியல. ஃபங்க்ஷன்லாம் ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிருச்சு. ஃபங்க்ஷனில் குட்டிமா லுக்கு பயங்கர சூப்பராக இருந்துச்சு. குட்டிமா லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சில பேர் மேரேஜ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. மேரேஜில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அந்த வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல. அதனால தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஒரு சில பேர் எந்த கோவிலில் வந்து இந்த மேரேஜ் நடந்துச்சுன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓமலூரில் திண்டமங்கலத்தில் முருகன் கோவில் புதுசாக கட்டியிருக்காங்க போல. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலேருந்து கீழே பார்க்கும்போது வியூ சும்மா சூப்பராக இருந்துச்சு. கல்யாண வீடு இல்லையா, அப்படியே வந்து அந்த ரேடியோ செட்லாம் வச்சு கத்தி கத்தி பேசி தொண்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு. வாய்ஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் வந்து சாப்பாடு மூக்கல்ல வேக வச்சு தாளிச்சிட்டு முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சுட்டு அப்புறம் முட்டை சமைச்சிருந்தேன். முட்டை இந்த நான்வெஜ்லாம் சமைச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. நம்ம வீட்டில் புரட்டாசிலேருந்து விரதம் கடைபிடிச்சி நேற்று தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் முட்டை யூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் முடிச்சு குழந்தைங்களாம் ஸ்கூல் அனுப்பி விட்டுருந்தேன். அம்மா வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் கிளம்புறேன்னு சொல்லி ரெடியாக இருந்தாங்களா. குழந்தைங்களாம் அனுப்பி விட்டுட்டு சிம்பிளாக வந்து பஜ்ஜி சுட்டு அம்மாவும் சாப்பிட வச்சுட்டு ஊருக்கு கிளம்பி வச்சு அனுப்பி வச்சாச்சுங்க.